ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் மீன்பிடிக்கச் சென்ற தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த 17 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதேபோன்று ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்று படகு மூழ்கியும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்த 5 மீனவர்களின் குடும்பத்தினர் என 24 மீனவர்களின் குடும்பத்தினரை சட்டப்பேரவை உறுப்பினர் காதர்பாட்ஷா முத்துராமலிங்கம் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். இதன் பின்னர் உயிரிழந்த 5 மீனவ குடும்பத்திற்கு தலா 10,000 ரூபாய் வீதமும், சிறையில் உள்ள 17 மீனவ குடும்பத்திற்கு தலா 5,000 வீதமும் 1.25 லட்சம் ரூபாய் தனது சொந்த நிதியை வழங்கினார். இதில் மாநில மீனவரணி துணை செயலாளர் ரவி சந்திரராம வன்னி, ராமேஸ்வரம் நகரமன்ற தலைவர் நாசர்கான், துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, மண்டபம் ஒன்றிய செயலாளர் நிலோஃபர்கான், முன்னாள் நகரமன்ற தலைவர் அர்ஜுனன், மீனவ சங்க தலைவர்கள் ஜேசுராஜா, சகாயம், எமிரிட், ஆல்வின், தங்கச்சிமடம் ஊராட்சி மன்ற தலைவர் குயின் மேரி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
செபஸ்டியன்.
செபஸ்டியன். வாங்கணும், வாங்கிட்டு போங்க, வாங்க வாங்கிட்டு போங்க.
ராஜீவ்.